பிங்கி பாருங்கள், இன்றைக்கி காலையிலேயே விளையாடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டா. நாட்டு பப்பி அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. அந்த வீடியோவுக்கு வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நாங்கள் நாட்டு நாய் தான் வச்சுருக்கோம், நாட்டு நாய் தான் வளர்த்துட்ருக்கோம், நாட்டு நாய் நல்ல பெஸ்ட்டு, காவலுக்கும் நல்லாயிருக்கும், நம்மக்கிட்ட நல்லா அன்பாக பழகுது, நாங்கள் நாட்டு நாய் தாங்க வச்சுருக்கேன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நல்ல விஷயங்க. நம்ம நாட்டு நாய்க்கு நம்ம ஆதரவு கொடுக்காம வேறு யார் ஆதரவு கொடுக்க போகிறாங்க இல்லைங்களா? சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, நாட்டு நாயை கொண்டு வந்துட்டோம், அதை வந்து அப்படியே கட்டி போட்டால் போதும். சிலர் கட்டி போட்டால் போதும், அதை வாசலில் கட்டி போட்டு ஒரு நேரத்துக்கு சாப்பாடு வச்சோம்னா போதும், அது பாட்டுக்கு இருந்துக்கும்னு சொல்லி எந்த நேரம் பார்த்தீங்கன்னாலும் கட்டியே வச்சுருப்பாங்க. நான் கூட கேட்டிருக்கேன், எதுக்கு இப்படி கட்டி வச்சுருக்கீங்க, கட்டி போடாதீங்க அப்படின்னா, இல்லைங்க அது காவலுக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கட்டி போட்டிருப்பாங்க. ஆனால் அப்படி கட்டி போட்டோ ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளாரவோ நம்ம வந்து வைக்க வேண்டியது இல்லைங்க. நாயினாலுமே அதுக்குமே ஒரு இது இருக்கும் இல்லைங்களா? நம்ம அந்த பக்கம் நடந்து போகணும், இந்த பக்கம் போகணும், அந்த பக்கம் போய் படுக்கலாம், இந்த நிழலா இருந்தால் நிழல்ல போய் படுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு சூழலே இல்லாமல் நிறைய பேர் கட்டி போட்டிருக்கிறத நான் பார்த்துருக்குறேன். நம்ம ஒரு கண்ட்ரோல்குள்ளே நீ உட்காந்தா உட்காரு, இப்போ தான் சாப்பிடணும், சாப்பிடுன்னா சாப்பிடு அப்படின்றத மாதிரியெல்லாம் வந்து நம்ம வைக்கக்கூடாதுங்க. நாய்க்குன்னா கொஞ்சம் சாப்பாடு வச்சா போதும் அப்படின்னு சொல்லி சிலர் நினைப்பாங்க. சாப்பாடு வந்து அதுங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. சாப்பாடு ஒரு நேரம் வயிறு ஃபுல்லாக ஆயிடுச்சு அப்படின்னாலுமே அடுத்து பசி எடுக்கிற வரைக்கும் நீங்கள் என்ன கொடுத்தாலுமே அதை மோந்து கூட பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் நிறையா அன்பு பாசம். நம்ம வந்து அவங்க வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னா நம்மள ஒருத்தியாக பார்க்கணும், நம்மளை ஒரு குழந்தையா பார்க்கணுன்னு சொல்லி எப்போவுமே அவங்க நினைப்பாங்க. நம்ம அவங்கக்கிட்ட கொஞ்சம் பாசமும் அன்பும் நம்ம காட்டணும். அப்போ தான் அவங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். குழந்தைத்தனமாக இருக்காங்க பாருங்கள், அடுத்த நேரம் வந்து சாப்பாடு கிடைக்குமா கிடைக்காதான்னு கூட தெரியாது. ஆனால் என்ன ஒரு குழந்தைத்தனமாக இருக்காங்க.